X என்பது மூன்று சீரான நாணயங்களை ஒரே சமயத்தில் ஒரு முறை சுண்டும் போது விழும் பூக்களின் எண்ணிக்கை என்க. சமவாய்ப்பு மாறியான X-இன் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டினில் வந்துட்டு மூணு காயினை ஒரே நேரத்தில் டாஸ் பண்ணுறாங்க. ஒரு காயினை டாஸ் பண்ணும்போது ஈஸியாக சாம்பிள் ஸ்பேஸ் எழுதிடலாம். சேம் அதே மாதிரி தான் ரெண்டு காயினை டாஸ் பண்ணும்போது ஈஸியாக எழுதிடலாம். இப்போது மூணு காயினை டாஸ் பண்ணும்போது எப்படி சாம்பிள் ஸ்பேஸ் ஈஸியாக எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹெட் டெய்ல்னு எழுதிக்கோங்க. ஹெட்டவே ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஹெட் டெய்ல், டெய்லை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஹெட் டெய்ல்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஹெட்டை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஹெட் டெய்ல், டெய்லை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி head tail, head tail. Same அதே மாதிரி இங்கேயும் ஹெட் டெய்ல். இது எப்படி எழுதலாம்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத அப்படியே ஆர்டர் எழுதுங்க. Head head head. Next head head tail. Next head tail head. Next head tail tail. First set complete ஆயிடுச்சு. Second set tail head head. Next tail head tail. Next tail tail head. Last one tail tail tail. Number of face எவ்வளோ இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8, டோட்டலாக 8 இருக்குது. இங்கே X அப்படிங்கிறத என்ன டினோட் பண்ணுறாங்கன்னா பூக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. X என்பது பூக்களின் எண்ணிக்கை என்க. ஃபர்ஸ்ட் சாம்பிள் ஸ்பேஸில் இருக்க ஃபஸ்ட்டு உறுப்பை X of substitute பண்ணலாம். X of head head head. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸுங்கிறது பூக்களின் எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்கனால இங்கே எவ்வளோ டெய்ல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நம்பர் ஆஃப் டெய்ல்ஸ் எவ்வளோ இருக்குது? எதுவுமே இல்லை. So 0. Next element head head tail. Number of tails எவ்வளோ இருக்குது? ஒன்றே ஒன்று இருக்குது. So 1. Next head tail head. இங்கேயும் பூக்களின் எண்ணிக்கை எவ்வளோ? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. Next head tail tail. இங்கே டோட்டலாக ரெண்டு டெய்ல்ஸ் இருக்குது. So 2. Next tail head head. X of tail head head. Number of tails ஒன்றே ஒன்று தான் இருக்குது. Next X of tail head tail. பூக்களின் எண்ணிக்கை 2 இருக்குது. Next tail tail head.
இங்கே பூக்களின் எண்ணிக்கை மொத்தமாக 2 இருக்குது. Last one tail tail tail. பூக்களின் எண்ணிக்கை மொத்தமாக 3 இருக்குது. இப்போ எக்ஸின் மதிப்பு ஃபைண்ட் பண்ணிட்டோம். எக்ஸோட மதிப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 0 1 2 3. ஒரே நம்பர் 2 டைம் ரிப்பீட் ஆச்சுன்னா ஒரு டைம் எடுத்துக்கிட்டா போதும். சமவாய்ப்பு மாறியான எக்ஸின் மதிப்புகள் 0 1 2 3. நெக்ஸ்ட் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை, அதாவது 0க்கு எவ்வளோ இன்வர்ஸ் இமேஜ் இருக்குன்னு பாருங்க. டோட்டலாக ஒன்றே ஒன்று தான் இருக்கு. ஸோ 1. 1க்கு எவ்வளோ இன்வர்ஸ் இமேஜ் இருக்குன்னு பாருங்க. 1 2 3. ஸோ 1ஓட இன்வர்ஸ் இமேஜ் 3. 2க்கு எவ்வளோ இன்வர்ஸ் இமேஜ் இருக்குன்னு பாருங்க. 1 2 3. 3க்கு எவ்வளோ இன்வர்ஸ் இமேஜ் இருக்கு? 1. அதாவது நேர்மாறு பிம்பம் 1 தான் இருக்கு. இதெல்லாத்தையும் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா 8. ஸோ நமக்கு கிடைக்கிற ஃபைனல் ஆன்சர் வந்து நம்பர் ஆஃப் எஸ்ஸோட ஈக்குவலாக இருக்கணும். நம்பர் ஆஃப் எஸ் 8, டோட்டலும் 8. ஸோ இப்படி வந்துச்சுன்னா நம்ம சம் கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்னென்ன ஃபைண்ட் பண்ணியிருக்கோம்? சாம்பிள் ஸ்பேஸ் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வந்து கூறுவழியில் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் சமவாய்ப்பு மாதிரியான எக்ஸின் மதிப்புகளை கண்டுபிடிச்சு அதோட இன்வர்ஸ் இமேஜ் கண்டுபிடிச்சிருக்கோம்.